எவ்வளவு நாள் தான் ஈரான் வந்து சும்மா மிசைலை அனுப்பிச்சிட்டு இருக்க முடியும் சொல்லுங்க? அண்ட் அமெரிக்கா வார்ன் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்கன்னா we will defend Israel அப்படின்றது ஒண்ணு. அடுத்த முறை தாக்குதல் நடக்குன்னா ஈரானுக்கு எதிராக பலமான தாக்குதல் இருக்கும், or at least stricter sanctions. பட்டாசு வெடிக்கிறதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப நம்ம ஊர்ல கூட பட்டாசு வெடிக்கிறதுக்கு காலையில ஒரு மணி நேரம் சாயங்காலம் ஒரு மணி நேரம் கொடுத்துக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஆஹ் எல்லாம் பட்டாசு எல்லாம் முடிஞ்சிச்சு வெளில வாங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஜனங்கள்லாம் வெளில வந்துட்டாங்க. அதனால இஸ்ரேல் அடி வாங்குச்சு அப்படின்னு சொன்னா சிரிக்கிறத தவிர வேற வழி கிடையாதுங்க. போது டிஃபெண்ட் இஸ்ரேல், அதுவும் எலெக்ஷன் இயர், அது ஞாபகம் வச்சுக்கணும். இந்த நேரத்துல வந்து இஸ்ரேலை யாருமே கை விட்டுட மாட்டாங்க. சோ ரொம்ப அழகா காய் நகர்த்துறாங்க இஸ்ரேல். இது தெரியாம ஈரான் அவங்களுடைய சக்கர வியூகத்துல ஆர் பத்ம வியூகமா என்ன வியூகமா அது அதுல மாட்டிக்கொண்டது அப்படின்னு தான் நான் சொல்வேன். So ultimately Iran is going to pay a very heavy price for this. அப்போ சிம்பாலிக்கா மதுவை ஒழிக்கிறோம் அப்படின்னா மதுக்கடைகள் மீது போராட்டம் நடத்துவது தானே லாஜிக்கா இருக்கும் இல்லையா? அந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி மதுவிலக்கு அமைச்சர் தானே, அதுவும் ஒரு போர்ட்போலியோ இல்ல. அப்ப நீங்க மதுவிலக்கு வேணும் தானே கூப்பிடுறாங்க, அப்ப வந்து மதுவிலக்கு அமைச்சரையும் கூப்பிட்டுருக்கணும்ல. சோ இது வந்து ஊடகங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இவங்க இன்னத்துக்கு போராட்டம் நடத்துறாங்க, கூட்டமே இல்லாத சி கடையே திறக்காத இடத்துக்கு முன்னாடி போராட்டம் நடத்துறாங்களா, அதனால ஏதோ காமெடி டைம் நினைச்சீங்கன்னா அந்த சேனல்ல மட்டும் போடுறாங்களோ என்னவோ தெரியல. பெருசா பேசப்படலை அப்படின்னா அதுக்கு வந்து திருமா அவர்கள் தான் மொத்த காரணம். புதுசா வந்து அவர் வந்து எனக்கு பதவியே வேண்டாம், எனக்கு மேல வந்து கட்சிக்காக உழைத்தவர்கள்லாம் இருக்கவங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாரு, அவருக்கு போய் கொடுக்குறீங்களான்னு யாராவது ஒருத்தர் கேட்டாங்கன்னு சொல்லுங்க. இதுதான் வந்து திமுகவுடைய பயங்கரமான ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவேன். தடைகளை மீறி விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க லட்சக்கணக்கில் வருவாங்க அப்படின்னு அவங்க கட்சியில சொல்லியிருக்காங்க, பத்து லட்சம் பேர். போதா குறைக்கு போனஸ் இல்லைன்னா என்ன, வேலை இல்லைன்னா என்ன, சம்பளமே இல்லைனாலும் பரவாயில்ல நீ மாநாட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டாரு. பரவாயில்ல, இப்படி இருக்கிறவங்க வேலையை வெட்டி விட்டுட்டு வந்துருங்க. அப்ப கூட பாருங்க, தலைவன் பார்த்துப்பான் அவன் உனக்கு வேலை கொடுப்பான்னு சொல்லல அவரு. தலைவனை பார்க்கணும், அவர் என்ன பார்க்கணும், எனக்கு வேற எதுவும் வேணாம் அப்படின்னு தான் சொல்லிக்கிறாரே தவிர நீ வந்தா உனக்கு வந்து உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய எதிர்காலத்தை தலைவர் கவனித்துக் கொள்வார்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. எதுக்கு? தமிழக காவல்துறை இன்றைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக ஒரு வழக்கு தாக்கல் செய்துள்ளது. இப்ப இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணல்ல the daily punch Arunkumar அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த இஸ்ரேல் மீது வந்து வான்வெளி தாக்குதல் வந்து தொடங்கியிருக்காங்க ஈரான். இவர்கள் இவர்கள் வந்து உலக போரை கொண்டு வராம விட மாட்டாங்களா? இது வந்து மூன்றாம் உலக போரோட தொடக்கமா?
அதாவது இஸ்ரேல் மீது ஈரான் முதல்ல நானூறு நாங்க, அதுக்கப்புறம் இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் வந்து ஒன்னு நூத்தி எண்பது அப்படின்னு இருக்காங்க. Confusing as far as numbers are concerned. ஆனா நீங்க நானூறு இல்ல ஆயிரம் கூட அனுப்பினாலுமே எந்த விதமான பெரிய சேதத்தையும் ஏற்படுத்த முடியாது இஸ்ரேலுக்கு. அதுதான் ஃபேக்ட். ஒண்ணு வந்து அயன் டோம், அதாவது அந்த இன்டர்செப்டர் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அதையும் தாண்டி இப்போ ஈரான்ல இருந்து, ஏன்னா they are not sharing a border, ஈரானும் இஸ்ரேலும் வந்து இந்தியா பாகிஸ்தான் மாதிரி கிடையாது. அதனால மற்ற நாடுகளுடைய வான்வழியை தாண்டி தான் அந்த மிசைல் வந்து டிராவல் பண்ணணும். ஒண்ணு சவுதி அரேபியா, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா ஈராக், ஜோர்டான், சிரியா இந்த மாதிரி. And especially northern Israel attack பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது ஸ்ட்ரெயிட் லைன் பாத்தீங்கன்னா it has to go via Iraq, Jordan or Syria. Northern Israeli தான் வந்து ஈரானுடைய நோக்கமா இருக்க முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா அதுதான் பார்டரிங் லெபனான், அங்கதான் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. லெபனானை வந்து ஒரு ஃபுல் ஸ்கேல் இன்வேஷன் தொடங்க போறாங்க விரைவிலேயே. ஆல்ரெடி டேங்க்ஸ் எல்லாம் rolling in, air strike continuous ஆயிட்டு கண்டினியூஸா போயிட்டு இருக்கு. ஆனா இதுக்கு இத்தாலியோடைய ஐ மீன் I'm sorry இஸ்ரேலுடைய ரிட்டாலியேஷன் அப்படின்றது வந்து இமிடியட்டா இருக்காது. இதுதான் இஸ்ரேலுடைய ஸ்ட்ரென்த். ஈரான் வந்து they are trying to draw out Israel into the full scale war. ஆனா இஸ்ரேல் அது மாதிரி பண்ண மாட்டாங்க. அந்த பிளேஸ் அண்ட் டைமிங் அப்படின்றது அவங்களுடைய சாய்ஸா தான் இருக்கும். ஏன்னா இதுல ஒரு பெரிய சேதம் நடந்திருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தா உடனே வந்து அங்க மக்களுடைய கோபம் இருக்கும். ஸோ ஏதாவது பண்ணி ஆகணும். அந்த சேதம் வந்து பெருமளவில் தடுக்கப்பட்டு விட்டது. முக்கியமா ஜோர்டான் மேல அந்த மிசைல்ஸ் வரும்போது அந்த ஜோர்டானும் சேர்ந்து அமெரிக்காவோட சேர்ந்து அதெல்லாம் சுட்டு வீழ்த்தி விட்டார்கள். ஸோ அதனாலதான் சேதம் இல்லை. ஆனா இதுல வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் எடுத்துக்க பார்த்துக்கும் இஸ்ரேல். என்ன கேட்டீங்கன்னா இப்போ லெபனான் இன்வேஷன் அப்படின்றது ஏதோ டு நியூட்ரலைஸ் ஹெஸ்புல்லா அப்படின்னு இல்லாம என்னை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட the whole of லெபனானையே இஸ்ரேல் கண்ட்ரோல்ல கொண்டு வரத்துக்கு கூட இஸ்ரேல் முடிவு செய்யலாம். அப்போ ஈரானால ஒன்றும் பண்ண முடியாது. என்னதான் நீங்க மிசைல் அனுப்பிச்சிட்டு இருந்தாலும் இஸ்ரேலுடைய எதிர்த்தாக்குதல் அதை விட முக்கியமா அமெரிக்கா. இப்ப வந்து இஸ்ரேல் எந்த அளவுக்கு ஒரு ரெஸ்ட்ரைன்ட் காண்பிக்கின்றார்களோ அந்த அளவுக்கு அமெரிக்கன் சப்போர்ட் அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, அதை பாருங்க நாங்க எதுவும் பண்ணல, நீங்க தான் இது பண்ணணும் அப்படின்னும் போது யூஎஸ் மிலிட்ரி அதனுடைய அட்டாக் எல்லாம் தாங்கக்கூடிய அளவுக்கு ஈரான் கிடையாதுங்க. ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து மிசைல் அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ரைட் அவங்க ஏதாவது பண்ணா நாங்க திருப்பி அனுப்புவோம், மற்றபடி இனிமே நாங்க எதுவும் ஃப்ரெஷ்ஷா பண்ண போறதில்லை அப்படின்ற நிலைமையில தான் இருக்காங்க. ஸோ இஸ்ரேல் வந்து இப்போ ஃபுல்லி கான்சென்ட்ரேட்டிங் ஆன் லெபனான் வச்சுக்கோங்களேன். அந்த ஹெஸ்புல்லா அவங்கள வந்து ஒட்டு மொத்தமா அழிப்பது. அடுத்தது லெபனான்ல எந்த விதமான பிரச்சனையும் அங்கேருந்து வரக்கூடாது, அதை நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படின்றதுதான் அவங்களுடைய எய்மாக இருக்கும். எவ்வளவு நாள் தான் ஈரான் வந்து சும்மா மிசைலை அனுப்பிச்சிட்டு இருக்க முடியும் சொல்லுங்க? அண்ட் அமெரிக்கா வார்ன் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்கன்னா we will defend Israel அப்படின்றது ஒண்ணு. அடுத்த முறை தாக்குதல் நடக்குன்னா ஈரானுக்கு எதிராக பலமான தாக்குதல் இருக்கும். ஆர் அட்லீஸ்ட் ஸ்ட்ரிக்டர் சாங்ஷன்ஸ், அந்த ஆயிலோட சேலா இருக்கட்டும், இல்ல வந்து ஈரானியன் கம்பெனிஸோட பணத்தை முடக்குவது ஆகட்டும், இந்த மாதிரி ஏராளமான வழிமுறைகள் இருக்கு. அந்த ஸ்விஃப்ட்ல இருந்து தூக்குறது அப்படின்னு வெஸ்ட்ல நிறைய வழிகள் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஈரானால தாங்க முடியாது. அண்டு ஈரானை பழி வாங்குவது ஆர் தாக்குவது அப்படின்றது உலகத்துல பல நாடுகளுக்கு பல விதங்கள்ல ஒரு விதத்துல பெனிஃபிட் அண்ட் ஒரு விதத்துல வந்து மைனஸ் அப்படின்னு இருக்கு. ஒரே நாட்டுக்கே மைனஸ் பிளஸ் அப்படின்னு இருக்கிறதெல்லாம் இருக்கு. ஸோ இந்த ஜியோ பாலிட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் இமீடியட்டா மூன்றாம் உலக போர் வருவதற்கு வாய்ப்பில்லை, அதெல்லாம் சான்ஸே கிடையாது.
வீடியோ ஆதாரங்களை படி பார்த்தா இஸ்ரேல் ஈரான் இஸ்ரேல் ஈரான் இடம் வந்து கடுமையா அடி வாங்கியிருக்கா?
அப்படிலாம் கிடையாதுங்க. சி இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எல்லாத்துக்கும் தயாராக இருக்கின்றார்கள் எப்பொழுதும். அங்க வந்து ஷெல்டர்ஸ் இருக்கும், பங்கர்ஸ் இருக்கும். இந்த மாதிரி மிசைல்ஸ் அனுப்புறாங்க இல்ல ராக்கெட்ஸ் ப்ரொஜெக்டைல்ஸ் வருது அப்படின்னும் போது இமிடியட்டா எல்லாருக்கும் வந்து அலாம் போயிடும். அவங்க வந்து அந்த ஷெல்டர்ல பங்கர்ல போயிருவாங்க. ஸோ ஹியூமன் கேஷுவாலிட்டிஸ் அப்படின்றது வெரி வெரி லிமிட்டட். அன்லஸ் இப்போ அந்த ஒரு ஸ்டேஷன்ல ரெண்டு தீவிரவாத தாக்குதல் நடந்தது இல்லையா, அதுல ஒரு ஏழு எட்டு பேர் செத்துருக்காங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் இயர் அக்டோபர் செவன்ல வந்து அந்த எதிர்பாராத ஒரு தாக்குதல், அது வந்து ஹமாஸோடைய தாக்குதல் காசாலேருந்து. ஸோ இது மட்டும் தானே தவிர மற்றபடி ஆயுதங்களை வச்சு நீங்க பண்ண முடியாது. ஃபுட் சோல்ஜர்ஸ் இவங்க மட்டும்தான் அது பண்ண முடியும். அதுவும் வந்து அவங்க ரொம்பவே உஷாரா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இங்க சில பேர் வந்து இஸ்ரேலி டிஃபென்ஸ் மினிஸ்டர் செத்து போயிட்டாரு, அந்த மினிஸ்டர் போயிட்டாரு அப்படின்லாம் சும்மா சோசியல் மீடியால கதை விட்டுன்னு தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சான்ஸே கிடையாது. எங்க இன்ஃபேக்ட் ஈரான் இவ்வளோ அனுப்பியும் வந்து கேஷுவாலிட்டி ஒண்ணு இல்லை அப்படின்ற மாதிரி தான் இஸ்ரேல் தரப்புல இருந்து செய்திகள் வந்திருக்கின்றன. அது மட்டும் இல்ல, அதெல்லாம் அந்த வேவ் வந்து முடிஞ்ச பிறகு ஆ ரைட் நீங்க எல்லாம் ஷெல்டர் விட்டு வெளில வரலாம் வாங்க, பட்டாசு வெடிக்கிறதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப நம்ம ஊர்ல கூட பட்டாசு வெடிக்கிறதுக்கு காலையில ஒரு மணி நேரம் சாயங்காலம் ஒரு மணி நேரம் கொடுத்துக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஆஹ் எல்லாம் பட்டாசு எல்லாம் முடிஞ்சிச்சு வெளில வாங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஜனங்கள்லாம் வெளில வந்துட்டாங்க. அதனால இஸ்ரேல் அடி வாங்குச்சு அப்படின்னு சொன்னா சிரிக்கிறத தவிர வேற வழி கிடையாதுங்க.
சார், இஸ்ரேல் ஹமாஸ் இடையே தான் வந்து போர் வந்து நடந்துட்டு இருந்தது. இப்போ வந்து ஈரான் வந்து உள்ள வர காரணம் என்ன சார்?
அதாவதுங்க இது ரொம்ப சிக்கலான ஒரு இஷ்யூ. ஏன்னா பாலஸ்தீன் அப்படின்றது வந்து அந்த பக்கம் ஹமாஸ், இந்த பக்கம் ஹெஸ்புல்லா லெபனான்ல. இந்த ஹெஸ்புல்லாக்கு வந்து ஈரானுடைய ஃபுல் பேக்கிங் இருக்கு. அவங்க வந்து அந்த ஷியா செக்டை சார்ந்தவர்கள், ஈரான் அதுவும் ஷியா பிரிவை சார்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்களுக்கு பொது எதிரி அப்படின்றது இஸ்ரேல். அந்த பக்கம் ஹமாஸ் அக்டோபர் செவன்ல ஆரம்பிச்சாங்க, அவங்க முதுகெலும்பை உடைச்சி உட்கார வச்சிருக்காங்க.
இதுல ஹெஸ்புல்லா என்ன பண்ணாங்கன்னா, இஸ்ரேல் வந்து காசா பகுதியில அவங்க பாட்டுக்கு பொழு பொழுகுன்னு சுழுக தின்னுக்கிறாங்க. இந்த சமயத்துல இந்த பக்கத்துல இருந்து நாம தாக்கினோம் அப்படின்னு சொன்னா அட்லீஸ்ட் ஓரளவுக்கு அந்த தாக்கு ஹமாஸுக்கு எதிரான தாக்குதலை நிறுத்தலாம். அதே சமயத்துல இஸ்ரேல ரெண்டு பக்கத்திலும் சண்டை போட வச்சா ஓரளவுக்கு நம்ம அவங்கள ஜெயிக்க முடியுமா? நான் வந்து ஒரு இம்பாசிபிள், வெறும் கனவு தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதனால ஹெஸ்புல்லா இந்த பக்கத்துல இருந்து லெபனான்ல தான் அவங்க நிறைய இருக்காங்க. சோ அங்கேருந்து தாக்குதலை ஆரம்பித்தார்கள். இப்ப இஷ்யூ என்னன்னா, இஸ்ரேல் என்ன சொல்றாங்க, ஹமாஸ ஒரு வழியா முடிச்சு கட்டிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கு. இந்த பக்கம் ஹெஸ்புல்லா தீவிரவாத குழுக்கள் லெபனான்ல இருந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. லெபனான் அரசாங்கம் வந்து அதுக்கு உதவி செய்யுது, எந்த விதமான தீவிரவாதிகளுக்கான தடையையும் கொடுக்கவில்லை. அதனால we have legitimate right to defend our self அப்படின்ட்டு முதல்ல அந்த பேஜர் தாக்குதல் நம்ம பார்த்தோம். அதுவே ஒரு பெரிய கன்ஃபியூஷனை உருவாக்கி விட்டது ஹெஸ்புல்லா கேடர் மத்தியில. அதுக்கப்புறமா இப்போ ஏர் ஸ்ட்ரைக்கு, அதுக்கப்புறம் இப்போ கிரவுண்ட் இன்வேஷன் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஈரானை பொறுத்த வரைக்கும் டைரக்டா ஈரானை யாரும் அட்டாக் பண்ணல. ஈரான் மேல வந்து இஸ்ரேல் மிசைல் அனுப்பிச்சாங்களா? அவங்களுக்கு என்னன்னா அவங்களுடைய பப்பட் ரெஜிம், அவங்களுடைய பேக்கிங் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா, இவங்களுக்கு மீது தாக்குதல் அப்படின்னும் போது ஹெஸ்புல்லா வைப்ட் அப் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் ஈரானுக்கு வந்து எந்த விதமான ஒரு லிவரேஜும் கிடையாது. இஸ்ரேலை அட்டாக் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லாம போயிடும். அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்க, இப்போ இந்த ஹெஸ்புல்லா லெபனானுக்கு எதிரான தாக்குதல் இருக்கு இல்லையா, அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்ட்டு தான் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக மிசைல் அமைச்சிருக்காங்க. அது வந்து நம்ம தீபாவளி பட்டாசு மாதிரி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பட் இந்த எந்த விதமான முயற்சியும் பலன் தராது, அதை புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க ஈரான்ல. நீங்க வந்து இந்த மாதிரி சும்மா தீபாவளி ராக்கெட் மாதிரி விட்டுட்டு இருக்கிறதுனால என்ன சாதிக்க போறீங்க? ஒண்ணுமே கிடையாது. ஆன் the other hand அமெரிக்காவுடைய ரெசால்வ் வந்து அதிகமாக போகுது. We will defend Israel. அது வந்து எலெக்ஷன் இயர், அது ஞாபகம் வச்சுக்கணும். இந்த நேரத்துல வந்து இஸ்ரேலை யாருமே கை விட்டுட மாட்டாங்க. சோ ரொம்ப அழகா காய் நகர்த்துறாங்க இஸ்ரேல். இது தெரியாம ஈரான் அவங்களுடைய சக்கர வியூகத்துல ஆர் பத்ம வியூகமா என்ன வியூகம் அது, அதுல மாட்டிக்கொண்டது அப்படின்னு தான் நான் சொல்வேன். So ultimately Iran is going to pay a very heavy price for this.
Okay sir, இந்த இஸ்ரான் ஈரல் போர் ஈரல் போர் வந்து எங்க வந்து ஸ்டார்ட் ஆச்சு சார்?
See, இது வந்து இஸ்ரேல் அப்படின்ற ஒரு நாடு, இது வரலாற்றுக்கு முந்தின காலங்களில் இருந்து அது இஸ்ரவேலர்களின் நாடு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவங்க அங்கதான் இருந்தாங்க. காலப்போக்குல பாத்தீங்கன்னா அவர்கள் சொந்த நாட்டை சொந்த மண்ணை விட்டு துரத்தப்பட்டார்கள். அவங்க பல நாடுகளிலும் தஞ்சம் புகுந்தார்கள். செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அங்க யூதர்கள் பல லட்சக்கணக்கில் கொன்றொழிக்கப்படுகின்றார்கள் ஹிட்லரால. அதுக்கப்புறம் வேர்ல்டு வார் முடிஞ்ச பிறகு அந்த வெற்றி பெற்ற நாடுகள் எல்லாம் என்ன அலைடு கண்ட்ரிஸ் அவங்கெல்லாம் வந்து இன்ஃபேக்ட் அந்த யூதர்கள் வந்து போர்ல நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க செகண்ட் வேர்ல்டு வார்ல. அதனால அவர்களுக்கான நாட்டை வந்து நம்ம ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு ஆரம்பத்துல மறுபடியும் உருவா அந்த இடத்துல குடியமர்த்தி இஸ்ரேல் அப்படின்னாங்க. அப்போ அங்க வந்து பாலஸ்தீனர்கள் இருந்தாங்க. இப்ப எங்க நாடு உங்க நாடு அப்படின்னு அங்க ஆரம்பிச்சதுங்க. ஒரிஜினலா பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்காக கொடுக்கப்பட்டது ரொம்ப குறைந்த பகுதிகள். அதுக்கப்புறமா இவங்க சண்டை போட்டு அதுக்கப்புறம் அந்த அரபு இஸ்ரேலி வாரு, அதுக்கப்புறம் அந்த மற்ற நாடுகளோட சண்டை, இப்படியே சண்டை போட்டு சண்டை போட்டு இவங்க லேண்டை தோத்து விட்டுட்டாங்க. என்ன சொல்றாங்க, பாலஸ்தீனியர்களது மண்ணுல நீங்க எப்படி இஸ்ரேல்னு ஒரு நாட்டை உருவாக்கலாம் அப்படின்னு. ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக வரலாறு தோன்றாத காலத்துக்கு முன்னரே அது இஸ்ரவேலர்களின் பூமி அப்படின்னு அறியப்பட்ட இடம். அது. ஒரு பீரியட்ல வந்து அவங்க அங்கிருந்து துரத்தப்பட்டார்கள். அதனால வந்து அவங்க ரீக்ளைம் பண்றதை எப்படி நீங்க தப்புன்னு சொல்ல முடியும்? அப்ப என்ன ஒரு கட் ஆஃப் டேட்டுன்னு எனக்கு சொல்லுங்க. இந்த வருஷத்துக்கு பிறகு எதையும் கிளைம் பண்ணக்கூடாது அப்படின்னா அது எந்த வருஷம்ன்றது எல்லாருக்கும் வந்து பொதுவுல இருக்கணும். இதுதான் எங்க சிக்கலே. சோ இதுல பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த பாலஸ்தீன நாடு அப்படின்னு உருவாக்கி இஸ்ரேல் இன்னைக்கு வந்து பாலஸ்தீன் அப்படின்றது ஒரு சில நாடுகள் ரெகக்னைஸ் பண்ணல அப்படியும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த பாலஸ்தீனம் அப்படின்னா ஆஹ் ஒரு காலகட்டத்துல இஸ்ரேலும் வந்தாங்க. சரி ரைட், நீங்க பாலஸ்தீன் இருந்துட்டு போங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு நாடு ஒரு அமைப்பு எல்லாம் இருந்து, ஆனா அங்கேயும் தீவிரவாத குழுக்கள் தலையெடுத்து இல்ல இல்ல ஒட்டுமொத்த இஸ்ரேலும் எங்களுக்கு வேணும், அவங்களோட சண்டை போடணும். அந்த அந்த ஹமாஸ், இந்த ஃபத்தான்னு ஒரு பார்ட்டி இருந்தது. அதுக்கப்புறம் யாசர் அரஃபத்தோட பிஎல்ஓ இருந்தது. இது நீங்க ஜனநாயக முறையில இல்லாம நீங்க தீவிரவாத முறையில நாங்க வந்து இஸ்ரேல் அடிபணி வைப்போம், அங்க நாட்டை விரிவுபடுத்துவோம், எங்க கிட்ட இருந்து இவங்க பிடிங்கினாங்க அப்படின்னு சொன்னா அப்ப அவங்க சும்மா இருப்பாங்களா? பதிலுக்கு தாக்குதல் நடத்ததான் செய்வாங்க. இதுதான் அந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையின் பின்னணி. ஆனா இன்னைக்கு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சுற்றி இருக்கிற அரபு நாடுகள்லாம் சொல்றாங்க. சரி, அப்ப அந்த பாலஸ்தீனத்துல இருந்து அகதிகளா வந்தவங்களை ஏத்துப்பீங்களான்னு கேட்டு பாருங்க, யாரும் உள்ள விட மாட்டாங்க. என்னங்க இது? இப்போ இங்க இலங்கையிலிருந்து தமிழர்கள் அங்க இனப்படுகொலை நடந்தது, அவங்க வந்தப்போ நாம அவங்கள வந்து சந்தோஷமா ஏத்துக்கணும். இலங்கையில இருந்து மட்டும் இல்ல, இந்த முதல்ல கிழக்கு பாகிஸ்தான் அப்படின்னு பங்களாதேஷ் ஆவறதுக்கு முன்னாடி அங்க வந்து மேற்கு பாகிஸ்தான்ல இருந்து அட்டூழியம் நடந்தப்போ ஏராளமான அகதிகள் வந்தாங்க. அந்த பங்களாதேஷிகளை நாம வந்து சந்தோஷமா ஏத்துக்கணும். ஆனா பாலஸ்தீனியர்களை நீ ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்றீங்க, ஆனா உங்க வீட்டுக்குள்ள விடமாட்டேன் அப்படின்னு சொன்னா அப்பவே ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு தெரியுது இல்லையா? சோ தீவிரவாதம் தான் ஒரே வழி அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களால எதையும் அச்சீவ் பண்ண முடியாது, especially with state like Israel. அதெல்லாம் கனவாவே போயிட்டு இருக்க வேண்டியதுதான். But it is going to be a nightmare.
Okay sir, நம்ம தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பார்க்கலாம். இப்போ வந்து இளைஞர்களோட வாக்கு சரிவு வந்து பத்து பர்சன்ட் வந்து கம்மியாகி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு Edapadi பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுல வந்து உங்களோட பார்வை என்ன சார்?
AIADMK வாக்குன்னு சொன்ன மாதிரி தானே நான் பார்த்தேன், இளைஞர்களுடைய வாக்கா.
ஆமா சார், ஆமா சார், பழனிசாமி, Edapadi பழனிசாமி வந்து சொல்லியிருக்காரு.
அது எப்படி எனக்கு தெரியல. ஒட்டுமொத்தத்துல அதிமுகவுடைய வாக்கு வங்கி சரிஞ்சிருக்கு, அது நல்லாவே தெரியுது. அதுக்கு காரணம் என்னன்னா, சி அதிமுகவுடைய கோர் ஓட் பேங்க் அப்படின்னா நான் வந்து ஒரு டுவெண்ட்டி பிளஸ் அப்படிதான் சொல்லுவேன். Twenty plus in the sense twenty point something, இதுதான் அவங்களுடைய கோர் ஓட் பேங்க். இது எப்பன்னா நைன்டி சிக்ஸ்ல ரெண்டே நாலு நாலு சீட்ல அதிமுக ஜெயிச்சு ஜெயலலிதா அவர்கள் கூட தோக்குறாங்க இல்லையா, அப்போ அவர்கள் வாங்கின ஓட்டு சதவீதம் அது. இப்போ பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் அல்ல அதிமுக அப்படின்றது. ஒரு ஒற்றை தலைமையை ஆஹ் வைத்து உருவான ஒரு கட்சி. ஆஹ் இன்னைக்கு வந்து பழனிசாமி அவர்களும் அவருக்கு துணை போறவர்களும் ஆஹ் ஒற்றை தலைமை வந்து விட்டது அப்படின்னா, அந்த ஒற்றை தலைமை என்பது கரிஸ்மேட்டிக் லீடரா இருக்கணும். முதல்ல எம்ஜிஆர் அவர்கள் இருந்தாரு, அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள் வந்தாங்க. சொல்ல போனா அந்த எம்ஜிஆர் அவர்களது மறைவுக்கு பிறகு அதிமுக ஜா, அதிமுக ஜே, அதிமுக நா இப்படியெல்லாம் பல துண்டுகளாக உடைந்தது. சோ அந்த காலகட்டத்திலையும் ஜெயலலிதா அவர்கள் அந்த கரிஸ்மா அப்படின்றதுனால அந்த எல்லா குழுக்களையும் இணைத்து அதிமுக அப்படின்னு அவர்கள் உருவாக்கி தொண்ணூத்தி ஒண்ணுல மாபெரும் வெற்றி பெறுகின்றார். அகைன் எம்ஜிஆருக்கு பிறகு பாத்தீங்கன்னா மறுபடியும் இரண்டாவது முறையாக ஆட்சியை தக்க வைத்துக் கொள்கிறார் இரண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்துக்கு பிறகு. அந்த கரிஸ்மா இல்லாம வெறும் ஒற்றை தலைமை அப்படின்றது மட்டுமே உங்களுக்கு வாக்குகளை பெற்று தராது. உங்களுடைய கோர் வாட் பேங்க் என்னவோ அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் அப்படின்னா அதோட நின்றுக்க வேண்டியதா. அண்ட் அதுவுமே over a period of time erode ஆயிட்டு போகும். ஏன்னா என்னதான் வந்து கட்சிக்கு விசுவாசமானவர்களா இருந்தாலும் கட்சி இனிமே வளராது, இதுக்கு வந்து ஃபியூச்சரே இல்லை அப்படின்னும் போது இவங்க கட்சியை சரியா நடத்தல, தலைமை சரியில்லை அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதனால அவங்க வந்து வேறு கட்சி பக்கம் போகலாம். ஆர்எல்ஸ் நான் நியூட்ரலா இருந்துக்கிறேன், எனக்கு எந்த கட்சி பிடிக்குதோ அதுக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்ட்டு போகலாம். ஸோ அந்த ஓட் பர்சன்டேஜ் அப்படின்றதுல ஒரு எரோஷன் கட்டாயமா இருக்கத்தான் செய்யும். இதை எப்படி அட்ரஸ் பண்றது அப்படின்னா, இந்த கரிஸ்மா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம புதுசா டெவலப் பண்ணிக்க முடியாதுங்க. அப்போ அதுக்கு பதிலா என்ன பண்ணலாம்? ஓ சில பேர் பாத்தீங்கன்னா கரிஸ்மேட்டிக் லீடரா இருக்க மாட்டாங்க, ஆனா வேற வழிகள்ல அந்த அவங்களுடைய ஆக்ஷன் பிளானோ இல்ல வந்து செயல் திட்டங்கள் or whatever people to people connect அப்படின்ற விதத்துல வந்து அதை அந்த நெகட்டிவிட்டியோட இன்னும் கொஞ்சம் பெருசா காம்பன்சேட் பண்ணிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. ஆனா அதெல்லாம் பண்ணாம ஒற்றை தலைமை அதிமுக இது ரெண்டுமே வந்து வெற்றியை தேடி கொடுத்து விடும். அதுக்கப்புறம் ஆஹ் எப்படியும் அஞ்சு வருஷத்துக்கு கழிச்சு ஜனங்க மாத்தி ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைச்சா ரொம்ப தப்பு. ஏன்னா எந்த ஒரு தேர்தலையும் வெற்றி தோல்வியை தீர்மானிப்பது அப்படின்றது நியூட்ரல் ஓட்டர்ஸ். அவங்கள கவரக்கூடிய விஷயத்துல நாம என்ன பண்றோம், இதுதான் முக்கியம். ஆட்சிக்கு எதிரான எதிர்ப்பு அப்படின்றது வந்து எப்பவும் இருக்கத்தான் செய்யும். அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோமா அப்படின்னு பார்க்கணும். அதிமுக வந்து ஒரு எதிர்கட்சியா என்ன பண்ணாங்க சொல்லுங்க?
அட்லீஸ்ட் மக்களுக்காக போராடுகிறோம் அப்படின்னா எந்த பிரச்சனையில அவங்க வந்து போராடி இருக்கின்றார்கள்? வேற திமுக எதிர்கட்சியா இருக்கும் போது எவ்வளவு போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. இவங்க ஒண்ணுமே பண்றது காணாம இவங்க உட்கட்சிக்குள்ளேயே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கை இல்லை, யாரு என்ன இவங்களையே ஒருத்தர் ஒருத்தர் எது போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த லட்சணத்துல வந்து இவங்க எதிர்கட்சியா எங்க போராட்டம் பண்றது, எப்படி மக்களுடைய ஆதரவை பெறுவது, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
ஓகே சார், இன்னைக்கு நடைபெற வந்து thirumavalavan ஓட மது ஒழிப்பு மகளிர் மாநாடு வந்து பெரிய அளவுல பேசப்படல சார். காரணம் என்னவா இருக்கும்?
இல்ல, நான் வந்து இதை பெரிய அளவில் தான் வெற்றின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு டாஸ்மாக் எல்லாம் மூடிட்டாங்கல்ல பாருங்க ஒரு நாள்.
இன்னைக்கு காந்தி ஜெயந்தி.
ஓ அப்படியா? இல்ல நான் என்ன நினைச்சேன், ஏதோ அண்ணன் போராட்டம் நடத்துறாரே அதனால இம்மிடியட்டா ஏதோ பலன் கிடைச்சிச்சு போல இருக்கு அப்படின்னு நினைச்சோம். சரி, கடையை மூடின பிறகு மூடின கடைக்கு எதிர போராட்டமா? இது இது எனக்கு புரியலங்க. இப்போ ஆஹ் என்ன சொல்றது, இலங்கை அரசாங்கத்தை கண்டிக்கிறோம் அப்படின்னா இலங்கை தூதரகம் எதிர்க்க போராட்டம் நடத்துவாங்க. அமெரிக்க அரசாங்கத்தை கண்டிக்கிறோம்னா ஏதோ நம்ம தோழர்கள்லாம் கூட ஏதோ இஸ்ரேலை கண்டித்து போராட்டம்னு அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க போல இருக்குதுன்னு நினைக்கிறேன். சரி இருக்கட்டும். அப்போ சிம்பாலிக்கா ஆஹ் மதுவை ஒழிக்கிறோம் அப்படின்னா மதுக்கடைகள் மீது போராட்டம் நடத்துவது தானே லாஜிக்கா இருக்கும் இல்லையா? அந்த விவேக் கேட்பாரு, என்னது யாருமே இல்லாத கடையில எதுக்குடா டீ ஆத்துற அப்படின்னு. அந்த மாதிரி மூடின கடைக்கு முன்னாடி போராட்டமா? ஒருவேளை அதனால தான் வந்து பொதுவா பேசப்படலையோ. ஆனா பாருங்க, ஆஹ் திருமா அவர்கள் வந்து நிஜமாவே ஒரு ஜீனியஸ் அப்படின்னு தான் சொல்லணும். நேத்துன்னு நினைக்கிறேன் ஒரு செய்தி பார்த்தேன். அதாவது இந்த போராட்டம் பெரிய அளவுல வெற்றி பெறக்கூடாதுன்றதுக்காக ஏதோ நெருக்குதல்கள் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒண்ணு சொல்லியிருந்தாருங்க. யாருக்கு நெருக்குதல், என்ன நெருக்குதல், ஏதோ என்னது அந்த நிர்வாகிகள் கலந்து கொள்ள முடியாமல் சம்திங் ஏதோ பேசியிருந்தாரு. ஸோ அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு இதை பத்தி யாரும் பேச மாட்டாங்க அப்படின்னு. ஆர்எல்ஸ் இது வந்து ஒரு காமெடி ஷோ அப்படின்னு நினைச்சிட்டு, இல்ல நாங்கெல்லாம் சீரியஸான நியூஸ் சேனல்ஸ் அதனால காமெடி எல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் கடைசியா அப்படின்னு நினைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இவங்க வந்து முதல்ல அதிமுக தோழர்கள் கலந்துக்கலாம்னாங்க, அப்புறம் திமுக இருந்து திமுக இருந்து கலந்துக்கினாங்களா யாராவது தெரியல. இப்போ அந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி மதுவிலக்கு அமைச்சர் தானே, அதுவும் ஒரு போர்ட்போலியோ இல்ல. அப்ப நீங்க மதுவிலக்கு வேணும் தானே கூப்பிடுறாங்க, அப்ப வந்து மதுவிலக்கு அமைச்சரையும் கூப்பிட்டுருக்கணும்ல. சோ இது வந்து ஊடகங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இவங்க இன்னத்துக்கு போராட்டம் நடத்துறாங்க, கூட்டமே இல்லாத சி கடையே திறக்காத இடத்துக்கு முன்னாடி போராட்டம் நடத்துறாங்களா, அதனால ஏதோ காமெடி டைம் நினைச்சீங்கன்னா அந்த சேனல்ல மட்டும் போடுறாங்களோ என்னவோ தெரியல. பெருசா பேசப்படலை அப்படின்னா அதுக்கு வந்து திருமா அவர்கள் தான் மொத்த காரணமுமே. ஏன்னா இது வந்து போராட்டம்ன்றதை சரியா கொண்டு போனாருங்க. ஆனா ஆரம்பிச்சதுல இருந்த ஜோஷ் வந்து அதுக்கப்புறம் இல்லை. அவருடைய அந்த ஒரு குழு அப்படின்னு போட்டாரு பாருங்க, அவர் லெட்டர் ஹெட்ல ஒண்ணு கொடுத்திருந்தாரு.
மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு போட்டுட்டு அப்படி கீழே ஒரு கோடு போட்டு கிறிஸ்துவ அமைப்புகள் ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு போட்டு ஒரு பத்து பன்னெண்டு பேர் போட்டு அது ஏஎல்சி, டிஇஎல்சி, சிஎஸ்ஐ அப்படின்னா மாதிரிலாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இன்னி வரைக்கும் அது எதுக்காகன்னு புரியல. மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லிட்டு கிறிஸ்துவ அமைப்புகள் ஒருங்கிணைப்பு குழுன்னு போட்டா ஏதாவது தப்பா பிரிண்ட் பண்ணிட்டாங்களா, என்ன நடந்தது? ஏன்னா அந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு வீடியோ அதுல வந்து அந்த அட்மின் ஏதோ எழுத்துப்பிழை இருந்தது, அதனால டெலீட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ இது ஏதாவது இது பண்ணிட்டாங்களா, எதுக்காக இந்த மாதிரி ஒரு குழு அப்படின்னு இன்னி வரைக்கும் பத்திரிகையாளர்களும் அவர்கிட்ட கேட்கல, அவராவும் எந்த எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்கல. சோ அங்கிருந்து ஆரம்பிச்சது குழப்பம். இப்படி குழப்பத்து மேல குழப்பமாவே நீங்க பண்ணிட்டு போனீங்கன்னா அப்புறம் யார் அதை பத்தி பேசுவாங்க? ஊடகங்கள்லாம் குழம்பி போய்க்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இவர் என்ன பண்றார், எதுக்கு பண்றார் தெரியாம இருக்கிறதுனால தெரியாத விஷயத்தை பத்தி எதுக்கு பேசணும்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. அதனால கூட பேசு பொருளாகவில்லைன்னு சொல்லலாம். இதுக்கு முழு பொறுப்பு திரும்ப அவர்கள் தான், வேற யாரையும் கூட சொல்ல முடியும்.
சார், ரொம்ப நாளா வந்து உதயநிதி வந்து துணை முதலமைச்சர் ஆகுறாருன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. நிறைய எதிர்ப்புகளும் வந்துட்டு இருந்தது. எல்லா எதிர்ப்பும் தாண்டி வந்து இப்ப அவர் துணை முதலமைச்சர் ஆகிட்டாரு. இப்ப வந்து இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்க இந்த எதிர்ப்பு வந்தது? யார் எதிர்ப்பு தெரிவித்தாங்க? எதிர்கட்சிகள் அவங்க சொல்லுவாங்க, அவங்க எதிர்கட்சி எதிர்த்துக்கினே தான் இருப்பாங்க. சொந்த கட்சியில யாராவது ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க, என்ன நீங்க அவருக்கு வந்து டெப்டி சிஎம் கொடுக்குறீங்களா, சீனியர்லாம் இருக்காங்க, புதுசா வந்து அவர் வந்து எனக்கு பதவியே வேண்டாம், எனக்கு மேல வந்து கட்சிக்காக உழைத்தவர்கள்லாம் இருக்கவங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாரு, அவருக்கு போய் கொடுக்குறீங்களான்னு யாராவது ஒருத்தர் கேட்டாங்கன்னு சொல்லுங்க. இதுதான் வந்து திமுகவுடைய பயங்கரமான ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவேன். தடைகளை மீறி ஒண்ணும் இல்லை. இப்போ நம்ம உலக நாயகனோட படம் ஒண்ணு ரீசெண்டா ரிலீஸ் ஆச்சு, இந்தியன் டூ. அந்த படம் ஒரு வாரம் போன உடனே ஒரு போஸ்டர் ஓட்டுறாங்க, தடைகளை மீறி தடைகளை தாண்டி வெற்றிகரமான முதலாவது வாரம் அப்படின்னு. யார் தடை போட்டாங்க அந்த படத்துக்கு? விஸ்வரூபம் படத்துக்காவது பிரச்சனை வந்ததுங்க, இவர் உடனே மதச்சார்பற்ற நாட்டை தேடி கொண்டிருக்கின்றேன் அப்படின்னாரு. இன்னும் தேடி நிற்கிறார் போல இருக்குது. இந்த இந்தியன் டூ படத்துக்கு யார் தடை போட்டாங்க? தடைகளை மீறி அப்படின்னு இவங்களா ஒரு போஸ்டர் ஒட்டிக்கிறது. அந்த மாதிரி இதுல யாரும் தடையே சொல்லல உதயநிதி அவர்கள் டெப்டி சிஎம் ஆகிறது. மேபி தடைன்னு சொன்னா கனியட்டும், காலம் கனியட்டுமா அப்படின்னு சிஎம் தான் சொன்னாரே தவிர கட்சியில வேற யாருமே சொல்லல. இதுல என்ன சி இப்போ அந்த ஒரு நீங்க ஆடு பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்பா நான் இன்னைக்கு வந்து ரன்னிங் ரேஸ்ல ரெண்டாவதா வந்தேன் அப்படின்னு சொல்லுவான் பையன். ஏதோ குலாப் ஜாமுன் என்ன சாப்பிட்டுட்டு, அப்படியா எத்தனை பேர் ஓடினாங்க அப்படின்னு உடனே நான் ரெண்டு பேர் அப்படின்னு. ஆனா இங்க அந்த ரேஸ்ல இருந்தது ஒரே ஒருத்தர் தான்.
உதயநிதி ஸ்டாலினுக்குத்தான் டெப்டி சிஎம்ன்றது தெரியும், எப்போன்றதுதான் கேள்வி. யாருக்கு கொடுக்கறது அப்படின்றது என்னைக்குமே கேள்வி கிடையாது. சோ அதனால டிலே ஆகி குத்துறாங்களே தவிர இதுல எந்த விதமான தடையும் இருக்கிறதாவும் நான் பார்க்கல, எதிர்ப்பு இருக்கிறதாவும் பார்க்கல. உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இப்ப நம்ம கூட சொல்றோம் இல்லையா, அப்பா வந்து பையனுக்கு சொத்து எழுதி வச்சிருக்காரு அப்படின்னு, அந்த மாதிரி வந்து அவங்க கட்சியில அவங்க வந்து இந்த பதவியை அவங்களுக்கு கொடுத்துக்கிறாங்க. ஒரு கட்சி தலைவரா இளைஞரணி தலைவருக்கு அந்த பதவியை கொடுத்துருக்காங்க. நீங்க அப்படித்தான் எடுத்துக்கணும். நீங்க வந்து அஹ் குடும்ப சொத்தை எழுதி வச்சார் அப்படின்லாம் நீங்க எல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. இங்க வந்து அரசியல் அப்படின்னு வந்துட்டு அது எல்லாமே தனி. அவர் வேற சொல்லியிருக்காருல, மக்களுக்கு துணையாக இருப்பார் அப்படின்னு. அதனால எல்லாருக்கும் துணையாக இருக்காரா பார்க்கலாம். மழை வேற வரப்போகுதுன்றாங்க, பழக்கத்தை விட வடகிழக்கு பருவமழை அதிகமா இருக்கும் அப்படின்னு வேற சொல்றாங்க, பார்க்கலாம்.
ஓகே சார், சமீபத்துல வந்து விஜயோட மாநாட்டுக்கு வந்து ஒரு இருபத்தி ஒரு நிபந்தனைகளோட வந்து அனுமதி வந்து கொடுத்திருக்காங்க. இப்போ நடந்துட்டு இருக்க திருமா அவங்களுடைய மாநாட்டுக்கு ஏன் சார் எந்த நிபந்தனையுமே இல்ல?
அப்படியா? மேபி விஜய் அவர்களுடைய மாநாட்டுக்கு லட்சக்கணக்கில் வருவாங்க, இந்த மாநாட்டுக்கு அவ்வளவு வரமாட்டாங்க அப்படின்னு அரசாங்கம் நினைச்சிட்டாங்களோ? குறைந்த பேர்கள் வரக்கூடிய மாநாட்டுக்கு இவ்வளவு இல்லை அப்படின்னு ஏதாவது கிரைட்டீரியா வச்சிருக்காங்களா? அது எனக்கு தெரியல. இப்போ நான் போயிட்டு ஒரு மாநாடு போடுறேன் அப்படின்னு சொன்னா உடனே பர்மிஷன் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்க வீட்டுல இருந்து கூட யாரும் வரமாட்டாங்க, நான் மட்டும் ஒத்தையில உட்காந்து பேசிட்டு இருக்கணும். ஆஹ் அதனாலதான் காரணமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் இதை வந்து நான் திருமா அவர்களை குறைத்து மதிப்பிடுவதாக சொல்லக்கூடாது. ஆஹ் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க லட்சக்கணக்கில் வருவாங்க அப்படின்னு அவங்க கட்சியில சொல்லியிருக்காங்க, பத்து லட்சம் பேர். போதா குறைக்கு போனஸ் இல்லைன்னா என்ன, வேலை இல்லைன்னா என்ன, சம்பளமே இல்லைன்னாலும் பரவாயில்ல நீ மாநாட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டாரு. பரவாயில்ல, இவர் இருக்கிறவங்களாம் வேலையை வெட்டி விட்டுட்டு வந்துருங்க. அப்ப கூட பாருங்க, தலைவன் பார்த்துப்பான் அவன் உனக்கு வேலை கொடுப்பான்னு சொல்லல. அவரு தலைவனை பார்க்கணும், அவர் என்ன பார்க்கணும், எனக்கு வேற எதுவும் வேணாம் அப்படின்னு தான் சொல்லிக்கிறாரே தவிர நீ வந்தா உனக்கு வந்து உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய எதிர்காலத்தை தலைவர் கவனித்துக் கொள்வார்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் வேலையை விட்டுட்டு வரக்கூடிய தொண்டர்கள் இருந்தா மட்டும்தான் நாம பதவி வர முடியும். பதவி வந்தா ஏதாவது பாத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க போல இருக்குது. சரி விடுங்க, இந்த மாதிரியான ஆட்கள் இருக்கிற வரைக்கும் அரசியல் ரொம்ப காமெடியா இருக்கும். நம்மளும் வந்து ஜாலியா சிரிச்சுக்கினே போலாம்.
சார், ஊழல் வழக்குல வந்து உள்ள போயிட்டு வந்த செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஏதோ தியாகம் செஞ்சுட்டு வந்த மாதிரி வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. அவர் என்ன தியாகம் செஞ்சு செஞ்சிருக்காரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆஹ் கரெக்ட். இது நான் நினைக்கிறது என்னங்க, இது நான் தியாகின்னு சொன்னாதானங்க நீங்க சொல்லணும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு. யார் தியாகம் செஞ்சதா சொன்னாரோ அப்ப அவர் தான் அது காரணத்தை சொல்லணும். அதுவும் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதாவது மிரட்டப்பட்டார், பணிய வைக்க முயற்சித்தார்கள், அதையெல்லாம் தாங்கி கொண்டு அப்படின்னு. எமர்ஜென்சி காலகட்டத்துல கூட இத்தனை நாள் வந்து சிறையில் இருந்ததில்லை அப்படின்னு. இப்போ ஒரு ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. அது யார் ஃபைல் பண்ணிருக்காங்க தெரியுமா? சிபிஐ கிடையாது, ஸ்டேட் போலீஸ், தமிழக காவல்துறை இன்றைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக ஒரு வழக்கு தாக்கல் செய்துள்ளது. இப்ப இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? அந்த காவல்துறையை கையில் வைத்திருக் கொண்டிருப்பது முதலமைச்சர் அவர். ஒரு பக்கம் முதலமைச்சர் கீழே இருக்க காவல்துறை கேஸ் ஃபைல் பண்றாங்க, இன்னொரு பக்கம் முதலமைச்சர் தியாகம் செய்தவர்னு சொல்றாரு. இப்ப சிக்கலே இங்கதான் வரப்போகுது. கோர்ட்ல வந்து ஃப்ரெஷ்ஷா அப்பீல் ஃபைல் பண்ணுங்க, அவருடைய பெயில் கண்டிஷன் அதை எதிர்த்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இவங்க ஃபைல் பண்ணுவாங்க. பண்ணும்போது நிச்சயமா இதை சுட்டி காட்டுவாங்க. சார் பாருங்க, போலீஸ் வந்து சிஎம் அவருடைய போர்ட்போலியோல வருது, அவர் வந்து தியாகம் செஞ்சவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு, இவர் மறுபடியும் மந்திரி ஆயிட்டாரு. இதுல இடி தரப்புல வந்து அந்த பெயில எதிர்க்கும் போது என்ன சொன்னாங்க, he continues to be a minister, செல்வாக்கோட இருக்கார், அதனால வந்து சாட்சிகளை கலைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது அப்படின்னு. சாட்சிகளை கலைக்கக்கூடியதா நேரடியா தான் போய் மிரட்டணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஆஹ் சில சமயங்கள்ல வந்து கோர்ட்ல தான் சொல்லுவாங்க, இந்த தரப்புல ஆர்கியூ பண்ணும்போது, ஏங்க அவர் மறுபடியும் மந்திரி ஆயிட்டார் அப்படின்னும் போது எல்லாரும் பயப்பட மாட்டாங்களா அப்படிதான் கேட்பாங்க. சோ சர்க்கம்ஸ்டான்சஸ் மாறி இருக்கின்றது. ஏன்னா பெயில் கொடுக்கும் போது அவர் முன்னாள் அமைச்சராக இருந்தார், இன்று இன்னாள் அமைச்சராக மாறிவிட்டார். அப்போ இதெல்லாம் வரும். கூடவே இந்த தியாகம் செய்தார் அப்படின்னு சொன்னதையும் நிச்சயமாக கோர்ட்ல அவங்க ஹைலைட் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து விளக்கமா அந்த தியாகம்னா என்ன அப்படின்றத பத்தின விஷயங்களையும் வந்து நிச்சயமாவே அப்பீல்ல சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் மறுபடியும் அந்த தியாகத்துக்கு என்ன பலன் கிடைக்கிறது அப்படின்னு.
தகவல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி மேம்.